அது என்னவோ தெரியல, என்ன மாயமோ புரியல. உள்ளத்தில் நல்ல உள்ளம்ல வந்து உங்களோட வாழ்க்கையில நீங்க வந்து அனுபவிச்ச ஒரு கைண்ட்னஸை பத்தி ஷேர் பண்ணிக்கோங்க அப்படின்னு சொல்லும்போது நிறைய கதைகள் டிராவல் ரிலேட்டடாகவே வருது. அது ஏர்போர்ட்ல நடந்ததா இருக்கலாம், ட்ரெயினில் நடந்ததா இருக்கலாம், பஸ்ஸில் நடந்ததா இருக்கலாம். அது ஏன் அப்படின்னு நான் யோசிச்சு பார்க்கும்போது எனக்கு என்ன தோணுச்சுன்னா, நம்ம டிராவல் பண்ணும்போது, அதுவும் நமக்கு தெரியாத ஒரு இடத்துக்கு, புரியாத பாஷை பேசுகிற ஒரு இடத்துக்கு போகும்போது நம்ம முகத்தில் நம்மளையே அறியாமல் ஒரு பயமோ ஒரு பதட்டமோ வந்துடுமோ, அதை பார்க்கும்போது மக்களுக்கு கண்டிப்பாக வந்து ஒரு மனிதாபிமானம் வந்து வெளில வந்துருமோ அப்படின்னு எனக்கு தோணுச்சு. இந்த கதையிலையும் ஒரு டிராவல் ரிலேட்டட் விஷயம்தான் நடக்குது. என்னன்னு கேளுங்க.
2019 நான், என் ஹஸ்பண்ட், என் பசங்க 2 பேர். பொண்ணு வந்து ஒரு 7 வயசு இருக்கும், பையனுக்கு 2 வயசு இருக்கும். நாங்கள் 4 பேரும் வந்து வெக்கேஷனுக்கு பாரிஸ் போயிருந்தோம். பாரிஸில் அங்கே ஏர்போர்ட்லேருந்து இறங்கி அங்கே இருக்கிற லோக்கல் ட்ரெயினில் தான் வந்து நாங்கள் புக் பண்ணியிருந்த ஹோட்டலுக்கு போகிறதா இருந்தோம். அந்த லோக்கல் ட்ரெயினில் வந்து நாங்கள் ஏறும்பொழுது லக்கேஜ் இருந்தது, ப்ளஸ் பசங்க எல்லாம் நாங்கள் ஏறும்பொழுது காலியாக தான் இருந்தது. ஆனால் 2-3 ஸ்டேஷன் போக போக கொஞ்சம் கொஞ்சமாக க்ரௌட் ஜாஸ்தியாகி ரொம்ப க்ரௌடட் ஆகிடுச்சு. டு the extent எங்களுக்கு லக்கேஜ் எங்கே இருக்குன்னு ட்ராக் பண்ணுறது கஷ்டமாக இருந்தது. பசங்களை கையை விட்டுடக்கூடாது, அவங்க மிஸ் ஆகிடக்கூடாது அப்படின்னு. இதுக்கு நடுவில் நாங்கள் இறங்க வேண்டிய ஸ்டேஷன் எங்கே அப்படிங்கிறது அங்கே மேலே டிஸ்பிளேல வந்துட்டு இருந்தது. எங்களுக்கு அது கூட தெரியாத அளவுக்கு க்ரௌட் ஆகிடுச்சு. என்னடா பண்ண போகிறோம், எப்படி 4 பேரும் இந்த க்ரௌடில் வந்து மிஸ் ஆகாமல் ட்ரெயின்லேருந்து இறங்க போகிறோம், லக்கேஜை இறக்குவோமா, பாஸ்போர்ட்ஸ் எல்லாம் இருந்தது கையில், அதை எதையும் மிஸ் பண்ணிடக்கூடாது, அந்த மாதிரி ரொம்ப டென்ஷனில் இருந்தார் என் ஹஸ்பண்ட். அவருக்கு வந்து என்ன பண்ணுறதுன்னு தெரியல, எப்படி நம்ம வந்து கோஆர்டினேட் பண்ணி அந்த கரெக்டாக ஸ்டேஷனில் இறங்க போகிறோம் அப்படிங்கிற ஒரு பயங்கர டென்ஷனில் இருந்தார். அந்த மாதிரி இருந்த ஒரு டயத்தில் வந்து லைக் 2-3 ஸ்டேஷன் போகிறச்செல்லாம் வந்து பையனை கையை பிடிச்சிட்ருக்கோமா விட்டுட்டோமா அப்படின்னு பதட்டமாகவே இருந்தது எங்களுக்கு ரொம்ப. அப்படி இருந்த ஒரு சுச்சுவேஷனில் அந்த ட்ரெயினில் நம்மூர்காரர் ஒருத்தர் வந்திருந்தார். அவர் எங்களை நோட் பண்ணிட்டார். சரி, இவங்களுக்கு வந்து புதுசாக வந்திருக்காங்க, இந்த பிளேஸில் வந்து கஷ்டப்படுறாங்க, அவங்க வந்து எங்கே இறங்கணுங்கிறது கேட்டு ஹெல்ப் பண்ணணும்னு சொல்லி அவராக வந்து என் ஹஸ்பண்ட் கிட்ட, உங்களுக்கு எதாவது ஹெல்ப் வேணுமா, எங்கே இறங்க போகிறீங்க, ஏதாவது ஹெல்ப் வேணும்னா சொல்லுங்கள் அப்படின்னு சொன்னார். அப்போ வந்து என் ஹஸ்பண்ட் அவர்கிட்ட எந்த ஸ்டேஷனில் இறங்கணும் அப்படிங்கிற டீட்டெயில்ஸ் சொன்ன உடனே, நான் அவங்கள பார்த்து இறக்கி விடுறேன், நான் சொல்கிற இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் மட்டும் ஃபாலோ பண்ணி என் கூடவே வாங்க, நீங்கள் குழந்தைங்கள பார்த்துக்கோங்க, டென்ஷன் நீங்கள் ஸ்டேஷன் பார்க்க வேண்டிய டென்ஷன்லாம் எடுத்துக்க வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு கரெக்டாக அவரே எங்கள் கூட இருந்து அந்த க்ரௌடில் அவர் உட்காண்ட்ருந்தவர் எழுந்து வந்து எங்களுக்கு ஹெல்ப் பண்ணார்.
அவர் நினச்சிருந்தா அப்படியே உட்காந்துட்டு இருந்திருக்கலாம் கம்ஃபர்டபுளாக. But out of the way அவராக எழுந்து வந்து எங்களுக்கு இந்த ஹெல்ப் ஆஃபர் பண்ணி, அவர் இறங்க வேண்டிய ஸ்டேஷன் வந்து இன்னும் போகணும் அவர். ஸோ எங்களை வந்து அந்த ஸ்டேஷனில் ட்ரெயின் நிற்கிறதுக்கு முன்னாடி முன்னாடி கூட்டிகிட்டு வந்து பசங்களை லக்கேஜ், அவரும் 2 லக்கேஜ் தூக்கிக்கிட்டு எங்களை இறக்கி விட்டுட்டு எங்களுக்கு எப்படி வெளியில் போகணும் எல்லாம் கைட் பண்ணிவிட்டு அவர் அடுத்த ட்ரெயினில் கிளம்பி அவரோட டெஸ்டினேஷனுக்கு போனார். அன்றைக்கி அவர் வந்து அந்த நேரத்தில் ஹெல்ப் பண்ணல அப்படின்னா வெக்கேஷன்னு போனது எங்களுக்கு அது எப்படி இருந்திருக்கும் அப்படின்னே தெரியல. ரொம்ப கஷ்டப்பட்டிருக்கலாம் ஸ்டேஷனில் இறங்கிறதுக்கு. பட் அவர் அன்றைக்கி செஞ்ச உதவி வந்து ரொம்ப எங்களுக்கு எங்கள் வெக்கேஷனுக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருந்தது. அந்த மெமரிஸ்க்கு அவர் பண்ண அந்த ஹெல்ப்பை நாங்கள் மறக்கவே மாட்டோம்.
Ullathil Nalla உள்ளம்ல நம்ம நிறைய கதைகள்ல வந்து அவுட் ஆஃப் the வே போய் ஹெல்ப் பண்றதை வந்து நம்ம பார்த்துருக்கோம். இந்த கதையில அது ஒரு படி மேல போய் தான் இறங்க வேண்டிய ஸ்டேஷன்ல இறங்காம தவிச்சுக்கிட்டு இருக்கிற ஒரு ஃபேமிலியை இறக்கி விட்டுட்டு திரும்ப அவர் போக வேண்டிய இடத்துக்கு போனாரே, அந்த உள்ளம் உள்ளத்தில் நல்ல உள்ளம். புத்தேள் உலகத்தும் ஈண்டும் பெறலரிதே ஒப்புரவின் நல்ல பிற. குறள் 213. உள்ளத்தில் நல்ல உள்ளம் ஒவ்வொரு எபிசோட்லயும் முடிவுல ஒரு திருக்குறளையோ ஒரு Tamil செய்யுளையோ சொல்லி முடிக்கிறோம். அதோட அர்த்தத்தை டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்துருக்கோம், நீங்க படிக்கலாம். ஒருவேளை டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்திருக்கிற அர்த்தம் உங்களுக்கு புரியலனாலும் குறள் எண்ணையோ இல்ல அது செய்யுள் எதுல இருக்குங்கிறதையோ நாங்க ஆடியோல சொல்றோம். கண்டிப்பா நீங்க தேடி அதை பத்தி தெரிஞ்சுக்கோங்க. உங்க வாழ்க்கையில இந்த மாதிரி ஏதாவது ஒரு சம்பவம் நடந்திருந்தா, அது உங்களுக்கு இப்ப ஞாபகம் இருந்தா எங்க கூட கண்டிப்பா ஷேர் பண்ணிக்கோங்க. ஷேர் பண்ணிக்க வேண்டிய இமெயில் teamkadhaiosai@gmail.com இல்ல WhatsApp மூலமா ஒரு வாய்ஸ் நோட் அனுப்புங்க. டீம் Kadhaiosai உங்களோட தொடர்பு கொள்வாங்க. தொடர்பு கொள்ள வேண்டிய எண் 91765 83618. இன்னொரு நல்ல நினைவோட அடுத்த வாரம் சந்திக்கலாம். இது உள்ளத்தில் நல்ல உள்ளம் with DeepikaArun. Podcast content team Dharanya, Bhavya and Srinithya.